குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துடைய பார்வை அல்லாஹ் ரபுல் ஆலமின் குர்வானிலே சொல்கிறான் அது ஒரு கிஃப்ட் குழந்தைகள் அல்லா உத்தால சொல்கிற நேரத்தில் ஹிபா எந்த வாரத்தில் அல்லா உத்தால சொல்கிறான் ஹிபா யஹபு லிமை யஷா உ இனாசன் வ யஹபு லிமை யஷா உ துக்கூர அவ் யுசப் விஜுஹும் துக்ரானவ் வ இனாசா வ யஜ் அலு மை யஷா அல்லாஹ் உத்தால சொல்லுகிறான் நாடியவர்களுக்கு இறைவன் ஆண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுக்கிறான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அல்லாஹுத்தாலா அன்பளிப்பாக வழங்குகிறா ஹிபா ஹிபாவாக வழங்குகிற வஹா அதே போன்று சிலருக்கு அல்லாஹுத்தால் என்ன செய்கிறான் அதாவது அவ் யூசவ் விஜுகும் துக்ரானன் வைநாதன் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுக்கிறான் நாடியவர்களை மலட்டுத்தன்மையுடையவர்களாக அதாவது குழந்தை கிடைக்க முடியாத நிலைக்கு அல்லாஹுத்தாலா என்ன செய்கிறான் மாட்டுகிறான் நாளுமே யார் செய்கிறது இறைவன் செய்கிறது நாளுமே யார் செய்கிறது இறைவன் செய்கிறது இந்த இந்த சொல் இருக்கிறது மலட்டுத்தன்மை என்ற சொல் இது வந்து அரபுடைய நேரடி டிரான்ஸ்லேஷன் அல்ல தமிழில் உள்ள பிரச்சனை அது இது வந்து தமிழில் உள்ள ஒரு பிரச்சனை ஆனால் அரபு அப்படி சொல்லலை அரபு வந்து அக்கம் என்றது கற்பம் வந்து உருவாக அமைக்கிறது அவ்வளோதான் வேறு எதுவுமே அதில் என்னது இல்லை ஆனால் தமிழில் அதைத்தான் என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த பேரை தான் வைத்திருக்கிறார்கள் அப்போ அது வந்து செந்தமிழின் அழகின்மைக்கான ஒரு ஆதாரம் ஒரு ஒரு இடம் அந்த இடம் சரியா அது கொடுந்தமிழ்ன்னு சொல்லுவாங்க இதுக்கு கொடுந்தமிழ் வேற எதுக்கு சொல்லணும் இது இங்கே கொடுந்தமிழ் தான் அது அதனே நேரம் இறைவனுடைய பார்வையில் என்னன்னு சொன்னால் அத்தனை செய்கிறது யாரு அல்லாஹ் தான் இதில் அத்தனை செய்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமின் தான் இதில் அல்லாஹ் குத்தால பெண்ணையும் விமர்சித்து சொல்லலை ஆணையும் விமர்சித்து சொல்லவில்லை காரணம் செய்கிறவன் யாரு ரபுல் ஆலமின் தான் என்று அல்லாஹு தாலா எனவே இது கிஃப்ட் இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் இந்த கிஃப்டை ஒரே ஒருத்தன் தான் தரலாம் யார் தரலாம் அல்லாஹு ரபுல் ஆலமின் மட்டும்தான் என்ன செய்யலாம் தரலாம் அப்போ அல்லாஹூ தாலா ஒரு சிலருக்கு அந்த கிஃப்டை கொடுப்பான் சிலருக்கு அல்லாஹு அந்த கிஃப்ட் என்ன செய்ய மாட்டான் கொடுக்காம இருக்கலாம் சில பொழுதுகளில் கொடுத்தது சோதனையாகவும் கொடுக்காத நலவாகவும் என்ன செய்யலாம் அமையலாம் அதனால தான் நாங்கள் துணை நபிமாருடைய வரலாற்றை பார்க்கிறோம் அல்லாஹுத்தாலா அவர்களை குழந்தையை கொட்டுக்காமலே என்ன செஞ்சுக்கிறான் கடைசி வரைக்கும் சோதித்திருக்கிறான் கடைசி வரைக்கும் சோதித்திருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இவைகள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதனால குழந்தைகள் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு கிஃப்ட் எந்தளவுக்கு நான் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் எந்த சமுதாயத்தில் இந்த வசனம் இறங்குது பெண்களை கேவலப்படுத்தி கொண்டு பெண்மையே இழிபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இந்த வசனம் இறங்குது அதனால அல்லாஹுத்தாலா என்ன செய்கிறான்னு சொன்னால் எஹபுல் இமை யஷா உனாதன் தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தை அல்லாஹு தலா கொடுக்குறான் குர்வான் எப்பையும் ஆணைத்தான் முற்படுத்தும் எல்லா நடைகளிலையும் ஆணைத்தான் முற்படுத்தும் ஆனால் இங்கே அல்லா என்ன செய்கிறான் எஹபுலிமை யஷா உ இனாதன் பெண்களை அல்லாஹு தாலா கிஃப்டாக கொடுக்குறான் குழந்தை பெண் குழந்தை ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு அல்லா ஊத்தரா முதல்ல யார் ஆரம்பிக்கிறான் பெண் குழந்தை ஏன் ஒரு அவர் அவமானமாக கருதி கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தில் எல்லாம் இந்த வசனத்தை இறக்குறான் அடுத்ததாக யாரை சொல்கிறான்

அதாவது பெண்ணாக பெண்களை எல்லா ஒரு பெண் குழந்தைகளை எல்லா ஒத்தலும் அன்பளிப்பாக கொடுக்குறான் அங்கே இனாதன் அதன் ஆணை பிற்படுத்தி வயஹபொலிமை யஷா உஸ்து அலிஃப்லாம் அங்கே தேவை போடுறான் செகண்ட் வசனத்தில் நாடியர்களுக்கு எல்லாம் ஒத்தாலும் ஆண் குழந்தையை கொடுக்குறானுட்டு அந்த ரெண்டாவது வசனத்துக்கு எடுத்து அங்கே அலிஃப்லாம் எல்லாம் என்ன செய்கிறான் அந்த ஸ்பெஷலிட்டி அங்கே என்ன செய்கிறான் கொடுக்குறான் கொடுத்துட்டு இப்போ சரியே நாடிவர்களுக்கு ஆணையும் கொடுக்குறான் பெண்ணையும் கொடுக்குறான்ல உத்தால சொல்கிறானே அங்கே ஆணை முற்படுத்துகிறான் முட்படுத்துனதுனால ரெண்டையும் சமமாக யூஸ் பண்ணுறான் ஓய் அவ் யுசவ் விஜுகும் துக்ரானன் வ இநாசன் அப்படியே யூஸ் பண்ணுறான் குர்வானுடைய அழகான அணுகுமுறை குர்வான் வந்து ஆரம்பத்தில் சொல்லக்கூடா பெண்ணை பெண்ணை சொல்லுகிற நேரத்தில் அலிஃப்லாமல் இல்லாமலும் ஆணை சொல்கிற நேரத்தில் ஓடும் தே இல்லாமலும் தே ஓடும் பிற்படுத்தி முட்படுத்தி ரெண்டாவது முறை சொல்கிற நேரத்தில் யுசப் விஜகும் துக்ரானன் வ இநாதன் ரெண்டையும் சேர்த்து ரெண்டுக்கும் அலிஃப்லான்னுது இல்லாமல் அல்லாஹுத்தாலா

அதாவது இல்லை எண்ணங்கள்ல அந்த சம்பந்தங்கள் இல்லை ஆனால் குழந்தை என்ற ஒரு உருவாக்கத்தை அல்லாஹூ தாலா அதில் செய்வதற்கிறதே நமக்கு நூற்றுக்கு நூறு வீதம் இது தெரிகின்ற விஷயம் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒரு அருளை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த அருளை ஒரு கிப்டை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் யார் தந்தது என்பதை வைத்து நாம் என்ன செய்யணும் குழந்தைகளுடைய இந்த பரிபாலனை சிந்தனை நம்ம இடத்துல என்ன செய்ய வேண்டும் உருவாக வேண்டும் என்கின்ற அந்த மனோபாவம் இடத்துல இருக்கணும் அன்புள்ள சகோதரர்களே இதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்னு என்று சொன்னால் குழந்தை இல்லாமல் வேதனைப்படக்கூடியவர்களுடைய அந்த வேதனையுடைய வீரியம் இருக்கிறதே அதை நம்ம புரிந்து கொண்டோம்னா இது எவ்வளோ பெரிய கிஃப்ட் என்பதை நம்ம என்ன செய்வோம் புரிந்து கொள்ளும் அது எவ்வளோ பெரிய அருள் என்பதை நம்ம புரிந்து சாதாரணமான விஷயம் இது அல்லாஹ் ரபுல் ஆலமினுடைய மிகப்பெரிய அருள் ஆனால் சில பொழுதுகளை நமக்கு இறைவன் அதிகமாக தருகிற நேரத்தில் எல்லாம் அதிகமாக போனால் என்ன செஞ்சிடும் நம்மளுக்கு வந்து அவர் கன கவனையின்மை வரும் என்கின்ற அடிப்படையில் இந்த மாதிரி ஒன்று வருமாக இருந்தால் நமது அத்தனை அந்த அலட்சியத்துக்கும் மறுமையினால் என்ன செய்யணும் நம்ம பதில் சொல்ல வேண்டி வரும் அன்புள்ள சகோதரர்களை எனவே நான் இதில் அதிகமாக போக விரும்பவில்லை குழந்தை என்பது இறைவனது அன்பளிப்பு என்பதை எத்தனையோ வகையில் நம்ம என்ன செய்யலாம் மனதுக்கு உணர்த்தலாம் நான் இந்த இடத்தில் நமது தலைப்பு இன்னும் சில விஷயங்களை சொல்ல வேண்டி இருப்பதனால சுருக்கமாக அல்லாஹுரப்புள்ளாலும் எனக்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை இதில் பெருமை அடிப்பதற்கு எதுவும் இல்லை இதில் மனிதன் பெருமை அடிப்பதற்கு எதுவும் இல்லை சொத்துல பெருமை அடிக்கிறான் அதே பிள்ளை ஆனால் அதுல உனக்கு கொஞ்சம் நியாயமாவது என்ன செய்யும் இருக்கு இதில் என்னது உனக்கு எந்த பங்கும் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை பாருங்க இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன் ஜக்கரியா அலை எப்படி துவா கேட்கிறாரு ரப்பிலா ததர் நீ ஃபர்தம் அந்த ஹைருள் வாரிசின் ஏ அல்லாஹ் என்னை தனியாக விட்டு விடாதே நீதான் சொத்துக்களுக்கு சொந்தக்காரராகின்றவர்களிலேயே மிகவும் சிறந்தவன் அந்த ஹைருள் வாரிசின் சொத்துக்களுக்கு சொந்தக்கார படுத்த பிள்ளை தானே வரும் பிள்ளையே இல்லாட்டி கூட நீதான் என்னது சிறந்தவன் என்ற சொத்து உனக்கு அல்லாதான் அதை பரிபாலிக்க போறான் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா எப்படி சொல்றாரு திக்ரு ரஹ்மத் ரப்பி கப்தஹு ஜக்கரியா இத் நாதா ரப்பஹு நிதா அன் ஹஃபியா எப்படி சொல்றாரு அதாவது அதாவது யா அல்லா அல்லாஹு ரபுல் ஆலமின் ஜக்கரியா அலே இஸ்லாத்துக்கு கொடுத்த ரஹ்மத்தை ஞாபகப்படுத்துகின்ற வசனங்கள் இவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹஃபியாக அதாவது பணிவாக தாழ்ந்த தாழ்மையோடு இறைவனை அழைத்தார் எப்படி அழைத்தார் யா அல்லாஹ் நான் வந்து எனது முதுமை அடைந்தவனாக இருக்கிறேன் எனது தலைகள் ஒஸ்டா அல சுசைபா எனது க தலைகளெல்லாம் பழுத்து விட்டனே அதே நேரம் எனக்கு ஒரு குழந்தையை தான் சுஹானல்லா நம்ம துவா எப்படி இருக்கும் அப்படி இருக்காது என்ன நிலைமையெல்லாம் மோசமாக இருக்கிறது எனக்கு குழந்தையை தான் நம்ம எப்படி கேட்போம் நல்ல இது ஓகே இதுவும் ஓகே இன்னும் ஒரு அஞ்சு தான் மிச்சம் இது மட்டும் நீ என்ன செஞ்சிரு தந்துரு நம்ம துவா அப்படி தான் இருக்கும் நம்ம இல்லாத நேரத்தில் நம்ம துவா கேட்க போகிறது இல்லை எல்லாம் செஞ்சு அப்படி நெருக்கி வச்சுட்டு இருபது லட்சம் ஓகே இன்னும் ரெண்டு லட்சம் தான் அது மட்டும் நீ தந்தால் போதும் இருபது வேறு யாரோ தந்த மாதிரியும் இந்த ரெண்டு அல்லாத தார மாதிரி நம்மளோட பிரார்த்தனைகளுடைய பழக்க வழக்கங்கள் நம்மகிட்ட வந்திருக்குது ஆனா இவர் அவர் எப்படி இருக்கிறார் அப்படி இல்லை எனக்கு எதுவுமே இல்லை வலம் அக்கும் அதாவது அதாவது எனது முடிகளெல்லாம் பழுத்து விட்டன இந்த நிலைமை எந்த நிலைமையில் இது போன்ற எந்த நிலைமையிலும் நான் உன்னில் நம்பிக்கை இழந்தவனாக இல்லை எப்போ நான் ஓண்ட விஷயத்தில் எனது நம்பிக்கையோடு தான் நான் என்னை செய்திருக்கிறேன் இருந்திருக்கிறேன் என்று கேட்டான்னு பார்க்குறோம் அதனால் அன்புள்ள சகோதரர்களே குழந்தைகள் என்பது இறைவனுடைய மிகப்பெரிய செல்வங்களிலும் மிகப்பெரிய அருள்களிலும் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்